மக்களே, என்ன ஒரு ரம்மியம் அப்பப்பா. ஒரு பத்துக்கு பத்து ஒத்த ரூம் வந்தால் போதுங்க, எதுவுமே வேண்டான்ட்டு இந்த மாதிரி இடத்துல நான் செட்டில் ஆயிடுவேன். தூரத்தில் ஒரு வீடெல்லாம் தெரியுது பாருங்க, அந்த வீட்டில் ஒரு நிகழ்வு, உறவுகளுடன் ஒரே ஒரு நாள் பயணம். நேற்று காலைல போயிட்டு நைட்டு வந்தாச்சு. சரி இருங்க நீங்களா பேசிகிட்டு இருங்கன்ட்டு தேயிலை காட்டுக்குள்ளே ஒரு பயம் இல்லாமல் போனோம். போயிட்டு ஓடுறேன் ஓடுறேன், வீடியோ எடுக்கிற வெறித்தனமாக வீடியோ எடுக்கிறேன். சரியா, வீட்டுக்கு வந்து வீடியோ எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் அறிவு இருக்கா உனக்கு? ம் Valparai னா சிறுத்தை யானை உள்ளே இழுத்துருந்துன்னு என்ன பண்ணியிருப்பேன்? ஐயோ, அதுக்கப்புறம் தான் பகிர்ந்துச்சு. ஒரு ஆர்வக்கோளாறு தான். சுற்றி என் கசின்ஸ் எல்லாம் இருந்தாங்க, இருந்தாலும் அப்படி செய்யக்கூடாது இல்லையா? நீங்களும் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க. Valparai னாவே கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். நல்லா சூடுங்க. Valparai மக்களே குடை பிடிச்சி தான் வந்து நடந்து போகிறாங்க, அந்த அளவுக்கு சூடு. நான் இதில் ஸ்வெட்டரெல்லாம் வேறு எடுத்துகிட்டு போனேன். இருந்தாலும் ஒன் டே ட்ரிப் ரொம்ப சூப்பராக இருந்தது. Stay healthy.